ஃப்ரெண்ட்ஸ், வனத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஆஃபீஸர் லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. எக்ஸாம் கிடையாது, Direct Interview தான் உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. Direct Interview வந்து என்றைக்கு நடக்குதுன்னா 28 ஆகஸ்ட் அன்றைக்கி உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் 42,000 உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரியை வந்து இருக்க போது. அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ forest ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுக்கு கீழே வந்து வருதுன்னா Indian Council of Forestry Research and Education Department கீழே வந்து வருது. இங்கேருந்து வந்து பாருங்கள் டைரக்ட் வாக் அண்ட் இன்டர்வியூவாக உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ என்றைக்கு உங்களுக்கு வந்து இன்டர்வியூ இருக்குன்னா 28 ஆகஸ்ட் அன்றைக்கி காலையில் 9 மணிக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரெண்டு விதமான கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ப்ரோக்ராம் ஆஃபீஸருங்கிற கேட்டகரிலையும் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸருங்கிற கேட்டகரிலையும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ப்ரோக்ராம் ஆஃபீஸருக்கு வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எம்எஸ்சியில் வந்து நீங்கள் நேச்சுரல் சயின்ஸோ என்விரான்மெண்டல் சயின்ஸோ இந்த மாதிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பிடெக் பிஇயில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வெப் டெவலப்மெண்ட் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து ஒரு 5 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 50,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அடுத்து இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கம்ப்யூட்டர் நாலேஜுமே உங்களுக்கு வந்து இருக்கணும். அப்படி இல்லைனா நீங்கள் பிஜி டிப்ளமோ வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 42,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதிகபட்சமாக ரெண்டு கேட்டகரிக்குமே 40 வயசு கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி பெண்கள் பிடபிள்டி ஓபிசி இவங்க எல்லாத்துக்குமே 5 வருஷம் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 45 வயசு வரைக்கும் அவங்களாம் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் இன்டர்வியூ வந்து பாருங்கள் உங்களுக்கு எந்த லொக்கேஷனில் நடக்கும் அப்படிங்கிறது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நார்த் சைடு தான் உங்களுக்கான இன்டர்வியூ லொக்கேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அங்கே தான் இன்டர்வியூக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். இன்டர்வியூக்கு போகும்போது வந்து பார்த்தோன்னா உங்களோட பயோடேட்டா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸாக உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்லேருந்து உங்கள்கிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டடாக ப்ளஸ் உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஸோ அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரில் வந்து போகும்போது எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போய் 28 ஆகஸ்ட் அன்றைக்கி நீங்கள் வந்து இன்டர்வியூ வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.